Shell நிறுவனத்தின் தொடக்கப் பயணம் 1907 இல் Royal Dutch Petroleum Company மற்றும் Shell Transport and Trading Company ஆகியவற்றின் இணைப்பு மூலம் தொடங்கியது. Marcus Samuel அவர்களால் லண்டனில் தொடங்கப்பட்ட இந்த நிறுவனம் முதலில் kerosene மற்றும் பிற பெட்ரோலியம் பொருட்களை விற்பனை செய்வதில் கவனம் செலுத்தியது. நிறுவனம் விரைவாக உலகளாவிய அளவில் விரிவடைந்து, பல நாடுகளில் தனது மையத்தை நிலைநிறுத்தி, பரந்தளவான service stations வலையமைப்பை உருவாக்கியது. 20ம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில், Shell நிறுவனமானது oil drilling, refining மற்றும் distribution போன்ற துறைகளில் புதுமையான அணுகுமுறைகளால் பெயர் பெற்றது. உலகப்போரின் பிந்தைய காலகட்டத்தில், Shell தனது portfolio-வின் மாறுபாட்டில் (diversified) chemicals மற்றும் natural gas துறைகளில் ஈடுபட்டது. இது நிறுவனம் வளர்ச்சியை நிலைத்தபடி முன்னெடுக்க உதவியது. இந்த diversification, Shell ஐ oil market fluctuations ஐ சமாளிக்கவும் புதிய சந்தர்ப்பங்களை பயன்படுத்தவும் உதவியது. எனினும், 1990களில் Brent Spar oil platform தொடர்பான சர்ச்சைகள் மற்றும் எண்ணெய் கசிவுகள் போன்ற சவால்களை Shell சந்தித்தது. சுற்றுச்சூழல் குழுக்களின் கடுமையான எதிர்ப்புக்கு உள்ளான Shell, தன் environmental practices ஐ மறுபரிசீலனை செய்தது. 21ம் நூற்றாண்டில், Shell நிறுவனம் sustainability ஐ முன்னிட்டு renewable energy இல் முதலீடு செய்து, தனது carbon footprint ஐ குறைக்க உழைத்து வருகிறது. இன்று, Shell உலகின் முன்னணி எனர்ஜி நிறுவனமாக திகழ்கிறது. innovation மற்றும் responsible growth கடமைப்பட்டுள்ளதோடு, நிலைத்தலை நோக்கி பயணிக்கிறது.